நான் ஆரோக்கியமாய் வாழ கர்த்தர் விரும்புகிறார். நான் வியாதியாய் இருப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. இந்த வெளிப்பாடு நமக்கு வரட்டும். எல்லாரும் சொல்லுங்க, நான் சத்தமாக சொல்லணும். போன பையன் கொஞ்சம் ஹார்டாக இருந்தாலும் இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, நான் ஆரோக்கியமாய் வாழ கர்த்தர் விரும்புகிறார். பக்கத்துல உள்ள கை கொடுத்து சொல்லுங்க, நீங்க வியாதியாய் வாழ கர்த்தர் விரும்பவில்லை. இயேசு ஊழியம் செய்த நாட்களில் என்ன செய்தார் என்றால், அவர் வியாதியஸ்தர்களை பார்த்து பார்த்து போய் சொஸ்தமாக்கினார். வாசிக்க நேரம் எல்லாம் நான் வசனங்களை சொல்றேன். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். சோத்திர சகல வியாதிகளை நீக்கி, கடைசி இருக்கிறது டிஸ்பிளே போன மத்தேயு 4:23, சகல வியாதிகளையும் சகல நோய்களை நீக்கி சொஸ்தமாக்கினார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் சொல்லுங்க, சகல வியாதிகளை. சரிதானா? போட்டு டிஸ்பிளே சில கடைசியில் இருக்கு. எல்லாரும் சொல்லுங்க, சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் இயேசு சொஸ்தமாக்கினார். அப்ப என்ன வியாதியா இருந்தாலும் இயேசு என்ன செய்வாரு? சொஸ்தமாக்குவார். அப்ப இதுல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரு வியாதியும் எனக்கு இருப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. ஆமே. அவரு இந்த வியாதி இருக்கட்டும், இந்த வியாதி சுகமாகட்டும் அப்படின்னு கிடையாது. கொஞ்சம் கூட தெளிவா சொல்லணும்னா, வியாதியில நல்ல வியாதி மோசமான வியாதின்னு ஒன்றும் கிடையாது. எல்லா வியாதியுமே அது மோசமான வியாதி தான். அது தலைவலியாக இருந்தாலும் சரி, கழுத்து வலியாக இருந்தாலும் சரி, முதுகு வலியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா கட்டியாக இருந்தாலும் சரி, எந்த சப்பு ஜவராக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி, இயேசு சகல நோய்களை குணமாக்கினார். ஒரு வியாதி கூட நம் சரீரத்தில் இருப்பதை கர்த்தர் அனுமதிக்கவே இல்லை. அடுத்து இனி ஒன்று கூட சொல்றேன், ஸ்தோத்திரம். எந்த வியாதியும் குணமாக்க இயேசுவால முடியும். அப்படிதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சகல வியாதிகளையும் சகல நோய்களை நீக்கினார். அப்போ இயேசுவால் குணமாக்க முடியாத வியாதி என்று ஒன்றுமே கிடையாது. சத்தமா ஆமேன் வர மாட்டேங்குது. இன்னும் சத்தத்தை உயர்த்தி, இயேசுவால் குணமாக்க முடியாத வியாதின்னு ஒண்ணுமே இல்லை. இந்த யோவான் 5ல இருக்கிறது. குளத்தை கலக்கும் போது எப்பேற்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும் முதலாவது இறங்கினால் அவன் என்ன செய்வான்? சொஸ்தம் அடைவான். ஆமென். அப்போ புரிஞ்சுக்கோங்க, வியாதி என்னை பின்தொடரக்கூடாது. நான் வியாதியாய் இருப்பது கர்த்தருடைய விருப்பம் இல்லை. நான் ஆரோக்கியமாய் வாழதான் கர்த்தர் விரும்புகிறார். எந்த வியாதியா இருந்தாலும் இயேசுவால குணமாக்க முடியும்.
சுகரை குணமாக்க இயேசுவால முடியுமா? பிரஷரை குணமாக்க இயேசுவால முடியுமா? ரத்தம் சம்பந்தமான, எலும்பு சம்பந்தமான, நரம்பு சம்பந்தமான, சதை சம்பந்தமான வியாதிகளை குணமாக்க இயேசுவால முடியுமா? நான் சொல்றேன், இப்பவே முடியும். இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்வாராக. நான் வியாதியை இயேசு குணமாக்குவார் என்று பிரசங்கம் பண்ணல, இப்பொழுதே கர்த்தர் குணமாக்குவாராக. ஒருவரை வியாதி பின்தொடரவே கூடாது. நல்லா கையை தட்டி இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இப்பொழுதே வியாதிகள் குணமாவதாக. இயேசுவின் நாமத்தில் சுகர் இல்லாமலாகி போவதாக, பிரஷர் இல்லாமலாகி போவதாக. இதற்குள்ள யாரெல்லாம் பலவீனத்தோடு வந்தார்களோ இப்ப கைகளை தட்டுகிற வேளையிலே இயேசுவின் நாமத்தில் ஒரு தெய்வீக சுகம் உண்டாவதாக. மத்தேயு ஆமே 4:23 படி ஆமே சகல வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார். ஒரு சில வியாதிகளை சுகமாக்கினார் என்றல்ல, சகல வியாதியஸ்தர்களை, அத்தனை வியாதிகளை கர்த்தர் குணமாக்குகிறார். இப்பொழுதே சுகம் இயேசுவின் நாமத்தில். மருந்து, டேப்லெட்டு, இன்சுலின், சப்பு சவறு ஒன்று எங்க சரீரத்தில் வராதபடி கர்த்தர் எங்கள் சரீரங்களை பாதுகாப்பாராக. எங்கள் சரீரங்களை கர்த்தர் குணமாக்குவாராக. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமை. எந்த பைபிள்லையும் 60 வயசுக்கு மேல வியாதி வரும், அதுக்கு முன்னாடி வியாதி வராது, அல்லது 60 வயசுக்கு மேலே வந்த வியாதியை இயேசு குணமாக்க மாட்டார், கடைசி வரைக்கும் அந்த வியாதியோடு தான் மரிப்பாங்கன்னு எந்த பைபிளும் சொல்லவே இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மோசே 120 வயது வரைக்கும் அவனுடைய கண்கள் குருடாக்கப்படவில்லை, அவனுடைய பலன் குறுகி போகவும் இல்லை. அந்த இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். காலேபு சொல்லுகிறார், 80 வயது தாண்டின பிறகு சொல்லுகிறார், 80 வயதானதுனால எனக்கு பலன் குறைஞ்சு போச்சுன்னு சொல்லல, அன்றைக்கு இருந்த பலன் எனக்கு இப்பமும் இருக்கிறது. கர்த்தர் செய்வாராக. ஆமென். வியாதி பெருகிறதுக்கு ஒரே காரணம், ரெண்டாவது மரணங்கள் இளம் வயதில் நடப்பக்கு ஒரே காரணம் என்ன? நான் பைபிள் பேஸ் படி நான் கண்டுபிடித்தது பாவம் தான். ஸ்தோத்திரம். ஆதாமுக்குள் பாவம் வராத வரைக்கும் மரணம் வரவில்லை. ஸோ அதுக்கப்புறம் பாவம் வந்து வர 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 வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற 935 எத்தனை வருஷம் ஒருத்தன் உயிரோட வாழ்ந்திருக்கான்? 969. Thank you. யார்? மெத்தூசலாவா?
ஆமாம், வாழ்ந்திருக்கான் பார்த்தீங்களா? அப்போ பாவம் குறைஞ்ச போது ஆயுசு நாட்கள் பெருகினது. பாவம் பெருக பெருக எது குறைஞ்சிட்டு இருக்கு? சோத்திரம். சோறும் சாம்பாரும் பாயசம் இல்லை காரணம், பாவம் தான் காரணம். இன்றைக்கு பாவம் ரொம்ப பெருகுது, ஆயுசு நாள் என்ன செஞ்சுட்டு வருது? குறைஞ்சிட்டே வருது. அடுத்து நோவாவின் நாட்கள் பாவம் பெருகின போது அதுக்கப்புறம் அந்த இது நோவா கூட 500 வருஷம் ஏதோ உயிர் வாழ்ந்தான். ஸோ அடுத்த 500 400 ஆகி 300 ஆகி 200 ஆகி 100 ஆகி இப்போ சோத்திரம் வேண்டாம்னு நினைக்கிறேன். சொல்ல சோத்திரம். பாவம் தான் ரீசன், வேற ஒன்றும் கிடையாது. வயதானவர்கள் முதியோர் இல்லத்துக்கு போக போக ஆயுசு நாட்கள் கண்டிப்பாக குறையும், அதில் எந்த சந்தேகமும் இல்லவே இல்லை. ஆமென். ஃபாஸ்ட் ஃபுட்டும் ஃபீஸ்ட் ஃபுட்டும் ஏதோ அதெல்லாம் அந்த பக்கம் இருந்தாலும் நான் சொல்லுவேன் பாவம், நான் திரும்பவும் சொல்கிறேன், எழுப்புதல் தேசத்திலே பெருகும் போது வெடிக்கும் போது பாவம் குறையும். பாவம் குறையும் போது திரும்பவும் கர்த்தர் மனிதனுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவாராக. நிச்சயமா நடக்கும். அவன் 3 நேரம் சோறு தின்னாலும் குழப்பம் இல்லை, அவன் ஸ்வீட்டு சாப்பிட்டாலும் குழப்பம் இல்லை, ஒரு குழப்பம் இல்லை என்பது என்னுடைய விசுவாசம். ஆமேன்னு சொல்றாங்க. ஆமே. ஏன்னா எங்க அப்பா நான் வியாதியோடு இருக்கிறத அவர் விரும்பலை, நான் ஆரோக்கியமா இருப்பதான் விரும்புறேன். நான் இப்படி சொல்றேன், ஒரு வேர்டு சொல்லிட்டு நான் அடுத்ததுக்கு வந்துடுறேன். இந்த பெதஸ்தா குளத்தண்டையில் இருந்தவனும் சுகம் ஆக்கின பிறகு ஆண்டவர் அவனை பார்த்து திரும்ப சொல்றாரு, இனி அதிக கேடுண்டாகாதபடிக்கு நீ என்ன செய்யாத, பாவம் செய்யாத. எத்தனாவது வசனம்? 14வது வசனம். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்று உனக்கு வராதபடி இனி என்ன செய்யாதே. அப்ப இவனும் 38 வருஷம் அங்க பெதஸ்தா குளத்தண்டையில் கிடக்க காரணம் என்ன சொல்லுங்க? பாவம். இப்படி என்ன கவனிங்க, பாவம் செய்து வியாதியா இருக்கிற ஒருத்தன் அவனே வியாதியா இருக்கிறத கர்த்தர் விரும்பல. ஹலோ, புரியலன்னு நினைக்கிறேன். இயேசு யாருன்னே அவனுக்கு தெரியாது. ஸோ அவன் 11வது வசனம் சொல்றான், உன்னை யாரும் சொஸ்தமாக்குறான்னு சொல்றான். அவன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். நான் என்ன செஞ்சேன்? நடந்து போனேன். ஆமா, என்னை சொஸ்தமாக்கின யார் என்று அவனுக்கே தெரியாது. பாருங்க, இயேசுவை குறித்து தெரியாத ஒருவன் அவன் பாவத்தில் இருக்கிறான், பாவம் செய்து இந்த தண்டனை வாங்கி வச்சிருக்கிறான். அவனே வியாதியா இருக்கிறத கர்த்தர் விரும்பலன்னா, இந்த பைபிளை தூக்கிட்டு இயேசு இயேசுன்னு ஓடுகிற நீங்க வியாதியா இருக்கிறத கர்த்தர் விரும்புவாரா? ஹலோ ஹலோ, நாம் அவருடைய பிள்ளையா இருக்கிறோம், அவருடைய சொந்த ஜனமா இருக்கிறோம். ஒவ்வொரு சண்டே வந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். ஆமென். இயேசுதான் பரிகாரி என்று சொல்லுகிறோம். ஆமென். நாம் வியாதியா இருப்பதை கர்த்தர் எப்படி அனுமதிப்பார், எப்படி விரும்புவார்? ஒருபோதும் வியாதியோடு என்ன சொல்ல, எப்படி பாவத்தோடு காம்ப்ரமைஸ் பண்ணாதுங்கன்னு சொன்னனோ அதே போல ஒருபோதும் வியாதியோடு காம்ப்ரமைஸ் பண்ணாதுங்க. அதை எதிர்த்துருங்க, அதை எதிர்த்து போராடுங்க. அவர் கண்டிப்பா பரிகாரியா இருக்கிறார், நமக்கு சுகத்தை தருவார். பாவம் செய்தவனே வியாதியா இருக்கிறதை விரும்பாத தகப்பன் தான் நாம் ஆராதிக்கிற கர்த்தர். அப்ப பரிசுத்தமாய் வாழ்கிற நாம் வியாதியா இருப்பதை கர்த்தர் எப்படி ஏற்றுக்கொள்வார்? அப்ப ஏன் வியாதி இது வந்தப்பறம் நான் ஏற்றுக்கொள்ளணும்னா, அவர் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறோம். 60 வயசாச்சுல்ல, கொஞ்சம் நீ ஒரு அருட்டில் இரு, அந்த கொஞ்சம் அர்த்தத்தில் நீ இருந்துக்க அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஆமாம், நம்ம நைட்டு பாயசம் குடிச்சோம் அதனால இருக்கும் அப்படின்னு நம்ம மைண்ட் செட்டை மாற்றிட்டோம். ஸோ நீ சொல்லு, பாவம் செய்தவன் வியாதியா இருப்பதை கர்த்தர் விரும்பவில்லை என்றால் பரிசுத்தமாய் வாழ்கிற நான் வியாதியா இருப்பதை கர்த்தர் எப்படி விரும்புவார்? ஆமென். எதிர்த்து போராடுவோம். நான் இப்போ சின்ன வயசுனால இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறேன்னு இல்லை. ஆமென். சோத்த 90 வயசானாலும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேச கர்த்தர் கிருபை தருவாராக. பொறாமையில நீங்கள் இருக்கேன்னு தெரியுது, பரவாயில்ல, பிரைஸ் எல்லாம். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வியாதி இல்லாத ஒரு சந்ததியை, ஒரு தலைமுறையை இந்த பூமியில கர்த்தர் வாழ வைப்பாராக. ஆமென். சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நோவா பேழை எல்லாம் கட்டி முடிச்சு திரும்ப 500 வயசு 500 வருஷம் வாழ்ந்தாரே. இதெல்லாம் வாசிக்கும் எனக்கு அப்படி அப்படி சோத்திரம். இந்த பூமியில தான் மனிதர்கள் 900 500 வருஷம் வரை வாழ்ந்திருக்காங்களே, கர்த்தர் வாழ வச்சிருக்கிறாரு, இன்னைக்கே அது காணாம போகுது. சோத்திரம். அதை எதிர்த்து போராடுகிற ஒரு சந்ததியை கர்த்தர் எழும்ப பண்ணுவாராக. தேசத்துல என்ன நடந்துட்டு போட்டு நமக்கு கண்ணு தேசத்தை பார்க்காண்டா, நம்முடைய கண் இந்த வேத புத்தகத்தை பார்க்கட்டும். இங்க தேசத்துல நடக்கிறத நம்ம நம்பாண்டாம், நம்ம வேத புத்தகத்துல இருக்கிறத நம்புவோம். கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அட்லீஸ்ட் இந்த மோசே போல ஒரு 120 வயசு வரையாது பலத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமே. பாவம் என்னை பின்தொடரக்கூடாது. ரெண்டாவது வியாதி என்னை என்ன செய்யக்கூடாது பின். மூன்றாவது இது இது இந்த வியாதியும் இந்த பாவமும் இது எதில் கொண்டு விடும் என்றால் மூன்றாவது தரித்திரத்திலே கொண்டு விடும். எதில் கொண்டு விடும் சொல்லுங்க? தரித்திரத்திலே கொண்டு விடும். அப்போ நான் இப்படி சொல்றேன், மூன்றாவது நான் ஆண்டவர் அனுமதிச்சால் அடுத்த சண்டே எது பின்தொடரணும்னு நான் சொல்றேன், அப்போ நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது மூன்றாவது நான் சொல்றேன், ஒருபோதும் தரித்திரம் சபையையோ தேவ பிள்ளைகளையோ பின்தொடரவே கூடாது.